வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகளே,
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கிறீங்களாப்பா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப நம்ம பார்க்க போறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்க தோட்டம்னு சொல்லி குறிப்பிட்ட மூன்றாம் கலிமாவை தான் நம்ம பார்க்க போறோம். மறுமை நாள்ல நமக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தரணும். யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கணும். நான் இப்ப கேட்கிறேன், யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு. என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க சில மாதிரி?
ஆமீன்.
ஆமீன்.
ஆமீன்னு சொல்லணும். யாராவது துவா நமக்காக செய்தாங்கன்னு சொன்னா உடனே நம்ம என்ன செஞ்சிடணும்?
ஆமீன்.
ஆமீன்னு சொல்லி சொல்லணும். அப்ப சொர்க்க தோட்டத்தை ஒருத்தனுக்கு அல்லாஹ் நசீபாக்கணும்னு சொல்லி விருத்தம் விரும்பினான்னு சொன்னா அவனுக்கு கொடுக்கணும். காடு வந்து கடவுள் அல்லாஹ் வந்து இறைவன் வந்து ஒருத்தனுக்கு சொர்க்க தோட்டத்தை மறுமையில கொடுக்கணும்னு சொன்னா இந்த மூணாங்கலிமாவை அதிகமா ஓதுனாலே போதும். இந்த மூணாங்கலிமா இப்ப நான் சொல்ல போறோம் இல்லையா, இந்த மூன்றாம் கலிமாவை நான் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஓதுறனோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உள்ளத்துல நம்ம பற்றி ஒரு பெரிய அளவுக்கு மதிப்பு வச்சு அல்லாஹ் நாளைக்கு ஆகிரத்துல நமக்கு இந்த சொர்க்க தோட்டத்தை என்ன செஞ்சிருவான்?
தந்துரும்.
தந்துருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி தோழர்கிட்ட, ஒரு சஹாபிட்ட, ரசூலுல்லாஹ்வுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொன்னாங்க, சொர்க்க தோட்டத்தில் மேய்ந்து கொள்ளுங்கள். எப்படி மேய்கிறதுன்னு சொல்லி கேட்கும் போதுதான் சுபஹானல்லாஹி
சுப்ஹானல்லாஹி
சுப்ஹானல்லாஹி
வல்ஹம்துலில்லாஹி
வல்ஹம்துலில்லாஹி
வல்ஹம்துலில்லாஹி வலா
வலா இலாஹா
வலா இலாஹா
இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத
இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில்
இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
அலியுல் அலீம். இப்படி மேஞ்சுக்கிறங்கன்னாங்க. இவ்வளவு அழகான வார்த்தை. மூன்றாம் கலிமா, இதுக்கு பேர் தான் என்னதுப்பா?
மூன்றாம் கலிமா.
இப்ப ஃபுல்லா நம்ம படிப்போமே. நாம குழந்தைகளா இருக்கும்போது இதையே இப்பவே இப்பவே நம்ம நல்ல பைஹார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா நம்ம மௌத்தா போற வரைக்கும் இது மறக்காது. ஃபர்ஸ்ட் கலிமான்றது வந்து என்னது? தௌஹீத், அல்லாவை ஒரு நிலைப்படுத்துறது, ஓர்மைப்படுத்துறது. அதாவது ஒருவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்றது தான் தௌஹீத். அல்லாவை தவிர கடவுளே இல்லை, காடே கிடையாது, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் அப்படின்னு சொல்றது தான் ஒன்னாம் கலிமா. ரெண்டாவது கலிமா இருக்கு பாருங்க, நம்பர் டூ. இது வந்து நாம அல்லாவும் ரசூலையும் நாம ஏத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, இதை நாம அழுத்தமா சொல்றது, புஷ் பண்ணி சொல்றது, அதுதான் ரெண்டாம் கலிமா. மூணாம் கலிமான்றது சொர்க்க தோட்டம், பாரடைஸ் ஆஃப் ஜன்னா, பாரடைஸ் ஆஃப் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய தோட்டம்.
ஜன்னா.
இந்த சொர்க்க தோட்டம், கார்டன், பாரடைஸ் அப்படின்னு சொன்னா மாளிகை.
அதுவும் சொல்லலாம், தப்பில்லை. ஏன்னா அல்லாஹ் தோட்டத்தை கொடுக்கறவன் சும்மாவை கொடுப்பான், பெரிய பேலஸோட நமக்கு கொடுப்பான். என்னதோட கொடுப்பான்?
பேலஸ்.
பேலஸ் பேலஸ் பக்கத்துல தோட்டம் இருக்குமா இல்லையா? அப்ப அல்லாஹ் அந்த கலிமாவை நீங்க அனுதினமும் சொல்ல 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 நமக்கு ஆகிரத்துல என்ன செய்வான்? தோட்டத்தோட சேர்ந்து பேலஸையும் கொடுப்பான். அவனுடைய கருணைக்கு அதெல்லாம் சாதாரணமான விஷயம். அவனுடைய லவ் இருக்குது பாரு, அவனுடைய அன்பு, அதுக்கெல்லாம் சாதாரணமான விஷயம். நாளையில இருந்து டெய்லி ஒரு பதினோரு முறை இதை நீங்க ஓதுறீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
ஓதுறீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் ஓதுவோன்னு சொல்லுங்க.
இன்ஷா கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ்.
நான் எத்தனையோ இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லி சொல்லி காத்துல பறக்க விட்டுறோம். முக்கியமா உங்களுக்கெல்லாம் சொல்றேன், பெண் குழந்தைகளுக்கு சொல்றேன், சில விஷயங்கள் ரொம்ப தர்பியத்தா நீங்க நடக்கணும், சரியா? ஆண் குழந்தைகளுக்கும் சொல்றேன், ரொம்ப தர்பியத்தா நீங்க நடக்கணும். இன்ஷா அல்லான்னு சொல்றது கண்டிப்பா செய்வேன்றதுக்காக தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும், புரியுதா? இன்ஷா அல்லாஹ்வை சொல்லிட்டு அதை காத்துல விட்டுறக்கூடாது, சரிங்களா? சரி, இதை டெய்லி பதினோரு முறை ஓதுனீங்கன்னா சொர்க்க தோட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்துருவான். ரொம்ப இலகுவான அமல் தான், ரொம்ப ஈஸி, ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப ஈஸி. ஆனா வேல்யூ வந்து என்னது? வேல்யூ வந்து ரொம்ப அதிகம்.
அது
வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். அல்லாஹ்வுடைய கருணையை பாத்தியா? இந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசை பாரு. சொல்லுங்க, மூன்றாம் கலிமா
மூன்றாம் கலிமா தம்ஜீத்
தம்ஜீத் சுபஹான் அல்லாஹி
சுப்ஹானல்லாஹி
வல்ஹம்துலில்லாஹி
வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு
வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்
வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத
வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில்
இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
அலியுல் அலீம். குழந்தைகளே நீங்களும் சொல்லுங்க, டெய்லி நீங்களும் என்ன செய்யணும்? இந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் நான் சொல்லல, உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அத்தனை குழந்தைகளும் சொல்லுங்க. சின்ன குழந்தையும் சொல்லுங்க, பெரிய குழந்தையும் சொல்லுங்க, வயசான குழந்தையும் சொல்லுங்க. இதை விட்டுறாதீங்க. குழந்தைகளுக்கு மட்டும்தான் பேரடைஸ் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும்ன்றது அல்ல, உங்களுக்கும் சேர்ந்து கிடைக்கும், உங்களுக்கும் சேர்ந்து கிடைக்கும். அல்லாஹ்வை பொறுத்தவரை எல்லாருமே அடியார்கள் தான். இதுல சிறுசு பெருசு அப்படின்னா கணக்கு இல்லை. யார் யார் இந்த மூன்றாம் கலிமாவை நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தில் தோட்டத்தை அல்லாஹ் நசீபாக்குறான். இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. சொல்லுங்க, திருப்பி ஒரு தடவை சொல்லுங்களேன். மூன்றாம் கலிமா
மூன்றாம் கலிமா தம்ஜீத்.
தம்ஜீத். அல்லாஹ் வந்து தலைமைத்துவம், அல்லாஹ்வுடைய தலைமைத்துவம், அவனுடைய ரெஸ்பெக்ட சொல்றதுதான் மூன்றாம் கலிமா. மூன்றாம் கலிமா தம்ஜீத் சுபஹான் அல்லாஹி
மூன்றாம் கலிமா தம்ஜீத் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா
வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம். ஏன் கொட்டாய் விடுறீங்க? கொட்டாய் விட்டா என்ன செய்யணும்? இடது கைய இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன சொல்லணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லணும். கொட்டாவி எதுக்காக சைத்தான் விட வைக்கிறான்? சீக்கிரம் உன்னை தூங்க வைக்கிறதுக்காக. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது, பாடம் ஓதும்போது, ஸ்கூல் பாடம் படிக்கும்போது, நல்ல காரியங்களை செய்யும்போது, தொழுகும் போதெல்லாம் சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணணும், சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணணும், டயர்ட்னஸ் மாதிரி ஏமாத்தி அவனை அந்த இபாதத்துல இருந்து அப்படியே ரூட்டை மாத்தணும் அப்படின்றதுக்காக தான் சைத்தான் என்ன செய்வான், வாய்க்குள்ள போறலான்னு சொல்லி என்ன செய்வான், கொட்டாவி வர வைப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இடது லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் இருக்குல்ல, அதை அப்படியே வாயில வச்சு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லணும். குழந்தைகளே உங்களுக்காகவும் தான். எப்பவுமே கொட்டாவி வரும்போது ஆன்னு வாயை புழக்க கூடாது. லெஃப்ட் லெஃப்ட் கை அப்படி வாயில வச்சு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு முடிஞ்ச அளவுக்கு அடைக்கிறணும். அப்படின்னா அந்த இப்லீஸ் என்ன செய்ய மாட்டான், நம்ம வாய் வழியா நம்ம ரத்தத்துக்குள்ள கலக்க மாட்டான். அப்படி செஞ்சுக்கிறோங்க இன்ஷா அல்லாஹ். ஆ இப்போ அதனுடைய அர்த்தத்தை பாருங்க. சுபஹான் அல்லாஹி, தம்ஜீதுன்னு சொன்னா இறைவனை பெருமைப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப அவனுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவனை வந்து ரெஸ்பெக்ட் பண்றது, அவனுக்கு மரியாதை கொடுக்கறது, பெருமைப்படுத்துறதுன்னு அர்த்தம். சுபஹான் அல்லாஹி, Allah is the very purity. அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமானவன், ரொம்ப பரிசுத்தமானவன்.
பரிசுத்தமானவன்.
அல்ஹம்துலில்லாஹி, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது.
அல்லாஹ்
All praises to Allah, all praises to Allah.
Allah.
வலா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை. Only one God Allah. Allah is one God, no God other, no God. சரிங்களா? அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள். வலா ஹவுல, பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுதல். ஒரு பாவத்தை நான் நினைக்கிறேன்னு சொன்னா அந்த பாவத்திலிருந்து நான் தவிர்ந்து கொள்றதுக்கு யார் நாடணும்?
அல்லாஹ் நாடு.
அல்லாஹ் நாடலைன்னா வேலைக்கு ஆகாது. அந்த பாவத்தை நான் கண்டிப்பா செஞ்சே ஆவேன், அந்த பாவத்தை செஞ்சே ஆவேன். அப்ப அல்லாஹ் கருணையோடு தான் நம்மளை பாவத்திலிருந்து தடுக்கிறான். அப்ப வலா ஹவுலன்னு சொன்னா பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய, அதை விட்டும் விலகக்கூடிய வழியும், வலா கூவத்தை நன்மையை செய்யறதுக்கு சக்தியும், நன்மையான குட் காரியங்கள் இருக்குல்ல, குட் ஆக்டிவிட்டிஸ், நல்ல நல்ல செயல்கள், இதையெல்லாம் செய்யறதுக்கு யார் தான் நாடணும்?
அல்லாஹ்
இல்லைன்னா நம்மளையும் ஒரு சைத்தானா உருவாக்கிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதா? நம்மளையும் சைத்தானுடைய கூட்டமா நம்மளை உருவாக்குறதுக்கு அல்லாஹ்வால முடியும். ஆனா அல்லாஹ் கருணையோடு நம்மளை காப்பாத்துறான். நல்ல நல்ல காரியங்கள், இது போல நல்ல விஷயங்களை இப்ப நம்ம உட்கார்ந்து செய்யறோம்னு சொன்னா யாருடைய நாட்டம்?
யாருடைய நாட்டம்? அல்லாஹ்வுடைய நாட்டம். அவன் அப்படி நாடலைன்னு சொன்னா நாமளும் என்ன செய்வோம்? சினிமா, டிராமா, டான்ஸு, அது இது பாட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சுத்திக்கிட்டு இருப்போம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க போய் வலா ஹவுல, நன்மையா, அதாவது பாவத்திலிருந்து தவிர்த்துக்கிட்டோம், வலா கூவத்தை, நன்மையான காரியங்களை செய்யறதுக்கு ஆற்றல் பெற்றோம். அப்போ பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுதலும் நன்மையை செய்வதற்கு சக்தியும் இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், அல்லாஹ்வை கொண்டு மட்டுமே இருக்கிறது. அது எப்படிப்பட்ட ரொம்ப மகத்தான, ரொம்ப பெரிய, அலீம்னு சொன்னா ரொம்ப மகத்தானவன், ரொம்ப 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 பெருமைக்குரியவன். பெருமைக்குரியவன் சொன்னா சாதாரணம், ரொம்ப பெருமைக்குரியவன் அலீம். புரியுதுங்களா? அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் இதெல்லாம் தர முடியாது. புரியுதுங்களா? இப்படி ஒரு முறையில இந்த கலிமாவை நாம என்ன செய்யணும்? உளமாற அர்த்தத்தை நினைச்சு நினைச்சு ஓதணும். இப்படி ஓதும் போது என்ன கிடைக்கும்? சொர்க்கத்தின் தோட்டம் நமக்கு கிடைக்கும். சொர்க்கத்தின் நமக்கு கிடைக்கும்.
தோட்டம்
சரி, சாப்பாட்டுடைய ஒழுக்கம். எந்த ஒரு பொருளையுமே நின்னுகிட்டு சாப்பிடணுமா, உட்கார்ந்து சாப்பிடணுமா?
உட்கார்ந்து
உட்கார்ந்து தான் சாப்பிடணும். நின்னுகிட்டு சாப்பிடுறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கண்டிச்சாங்க. ஒருத்தர் வே மறந்து போய் நின்னுகிட்டு சாப்பிடுறாரு, அப்ப அவருக்கு ஞாபகம் வந்தா அதை என்ன செஞ்சாங்க? பூ பூன்னு துப்ப சொன்னாங்க. சாப்பிட்ட பொருளை என்ன செஞ்சாங்க? என்ன சொன்ன என்ன செய்ய சொன்னாங்க? துப்ப சொன்னாங்க. அப்ப அவ்வளவு பெரிய பாவம்னு தெரியுதா? என்னைக்காவது நல்ல பொருளை நம்ம துப்புவோமா? கெட்ட பொருள், கேவலமான பொருள் உள்ள போனாலும் துப்புவோம். பிரியாணி லெக் பீஸ் சாப்பிடுற ஹாஜரா, லெக் பீஸ் சாப்பிடுற, இப்படி சாப்பிட்டுட்டு பூன்னு துப்புவியா? நல்லா இல்லாட்ட துப்புவ, ஆனா அது நல்லா இருக்கும்போது துப்புவியா? அப்ப கெட்டு போன பொருளை தான் நம்ம துப்புவோம். அப்ப பிஸ்மி சொல்லாட்டா நின்னுகிட்டு சாப்பிட்டா அந்த பொருள் என்ன செஞ்சிருது?
கெட்டு போன
கெட்டு போன பொருள். அப்போ அந்த கெட்டு போன பொருள் நம்ம மறந்து சாப்பிட்டு நின்னுகிட்டு சாப்பிட்டா கூட உடனே துப்பிட்டு பிஸ்மி சொல்லி கீழே உட்கார்ந்து சாப்பிடணும். கீழே உட்கார்ந்து என்ன செய்யணும்?
சாப்பிட
மெல்ல மெல்லமா சாப்பிடணும், நல்ல மென்னு சாப்பிடணும். புரியுதா? சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். அல்லாஹ் ரொம்ப நம்ம மேல அன்பு வச்சு என்ன செய்வான்னு நிறைய கொடுப்பான், நிறைய கொடுப்பான். புரியுதா? அப்ப இந்த ஒரு மெத்தட்ல அமைச்சுக்கிறணும். எந்த காரணத்தை கொண்டும் ஸ்நாக்ஸோ எதுவோ தண்ணியோ நின்னுகிட்டு என்ன செய்யக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
உங்களுக்கு முக்கியமா சொல்றேன், உங்களை நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டேன், நீங்க நின்னுகிட்டே சாப்பிடுறீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரியா? இந்த தவறை நம்ம பண்ணிட்டோம்னு ரசூல்லாக்கு மாறு செஞ்சோட்டு அர்த்தம். ரசூல்லா என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? துப்ப சொல்லியிருக்காங்க. அப்ப ரசூல்லாவுடைய வார்த்தையை நம்ம மீறுறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா? எந்த காரணத்தை கொண்டும் எந்த பொருளை நீங்க சாப்பிட்டாலும் நின்னுக்கிட்டு சாப்பிடவே கூடாது. உங்களுக்கு தான் சொல்றேன், நின்னுக்கிட்டு சாப்பிடவே கூடாது, உட்கார்ந்து தான் சாப்பிடணும். பிஸ்மி சொல்லி சாப்பிடணும். சாப்பிட்டு உள்ள இறங்கின உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம்.